இந்த கவிதை பார்த்தீங்கன்னா கோவை முத் கோயத்திலிருந்து கிணத்துக்கடவு பக்கத்தில் இருக்கிற அக்ஷயா கல்லூரி, அங்கே உலக சாதனை கவியரங்கம்னு சொல்லி தமிழகம் முழுவதும் ஐநூறு கவிஞர்களை வரவழைச்சு அங்கேயே தலைப்பு குடிச்சு கவிதை கொடுத்தாங்க. அதில் இரண்டாவது பரிசு பேரூர் ஆதீனம் ஐயா அவர்கள் கையால் வெள்ளி பரிசு வாங்கிய அந்த கவிதை உலக தாய்மொழி தினத்துக்காக எழுதிய கவிதை. கவிதையின் தலைப்பு வரமாய் வந்த தமிழ். உருத்தெரியும் முன்னே என்னுள் கருத்தரித்து கண்பிடித்த தமிழே, என் தரித்திரத்தை துடைத்தளித்து சரித்திரமாய் நிலைத்த அமுதே, உன்னை நெருப்பெரித்து போட்டாலும் நீர் வழியே விட்டாலும் குழிபறித்தே மண்மூடி பாதாளம் இட்டாலும் புது பிறப்பெடுத்து புகழ் மணக்கும் மொழியே உனை தொழுது கவிவடித்து புவி ஜெயிப்பேன் தினமே. வஞ்சனையே செய்யாமல் வார்த்தைகளாய் சரந்தொடுப்பாய், நெஞ்சிருக்கும் கூட்டுக்குள் நிரந்தரமாய் நிலைத்திருப்பாய். பஞ்சமில்லை உன்மொழியில் பைந்தமிழாய் பால் சுரக்கும், மிஞ்ச ஒரு மொழியில்லை தேன்தமிழே நிலைத்திருக்கும். பாத்திரத்தில் வழிந்தோடி இலக்கியமாய் பங்கு வைத்தாய், சூத்திரங்கள் வழியாக இலக்கணத்தை சொல்லி வைத்தாய். வேற்றுமொழி வந்தபோதும் வேறிருந்து போகவில்லை, நேற்று இன்று நாளை என தமிழே நீ வீற்றிருப்பாய் வானமில்லை. உனை போல போர்க்களங்கள் வேறெதுவும் கண்டதில்லை, உனை தாக்கும் புயல் போல கடல் வந்து சொன்னதில்லை. தடைநூறு கண்டபோதும் தடம் பதித்து வந்த மகள் சதையசையும் நாவுகளில் சத்தியமாய் நின்ற தமிழ். வாளெடுத்து வென்றவனும் வரலாற்றில் நின்றதில்லை, மண்ணளந்த மன்னவனும் சரித்திரத்தை கண்டதில்லை. கோலெடுத்த கொற்றவனும் கோடியுகம் கண்டதில்லை, ஏடெடுத்த தமிழே உன் எரிதழலோ அணைவதில்லை. எத்தனையோ வேண்டுமென இருகை ஏந்தி யாசித்தேன், பல இறைவனிடம் மடியேந்தி இரக்கத்தை நேசித்தேன். என் ஒற்றை வரமாக வந்து எனையாளும் தெய்வமானாய், ஒப்பில்லா தமிழன்னை உலகத்தின் மொழியானாய். சென்ற ஆண்டு இதே மாதத்தில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதை போட்டி வச்சு ஐந்து லட்சம் ரூபாய்க்கான போட்டி, அதில் தமிழகம் உலகம் முழுவதும் கலந்து கொண்டார்கள். அதில் நானும் கலந்து கொண்டு ஒன்பது பேர் பரிசு வாங்கினார்கள். ஐம்பத்தைந்தாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் தமிழக முதல்வரிடம் பெற்றேன். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இங்க இருக்கின்ற நண்பர்களுக்கும் எனக்கும் ஒரு உறவு இருக்கிறது. மூன்று பேருமே எனக்கு நெருங்கிய நண்பர்கள். குறிப்பாக சக்திவேல் ஆசிரியர், சிப்பி அண்ணன், நாங்களெல்லாம் படித்த வதமச்சேரி பள்ளியினுடைய மாணவர்கள். வதமச்சேரி பள்ளியில தொண்ணூத்தி ரெண்டு பேட்சில் பார்த்தீங்கன்னா பள்ளியினுடைய முதல் மாணவர் சக்திவேல். அமைதியின் திருவுருவமாகத்தான் இருப்பார். அன்பு நண்பர் கணேசன்.